என் பக்கம் போனவள தேடமெல்ல மூச்சு தள்ள.
இது அது இல்ல.
கਦ ਤੇਰਾ ਰਫਲ ਪਠਾਣੀ ਵਰਗਾ M16 ਜਹੀ ਰੱਖੀ ਆ ਤੂੰ ਫਿਕਰ ਬਣਾ। ਸੁਰਮਾ ਵੀ ਸੱਚ ਕਤਲ ਤੇਰਾ ਟੱਚ ਕਤਲ।
கற்பனை என்ன ஒரு அழகு. நானும் எத்தனையோ கண்ட்ரிக்கு போய் எவ்வளவு ஸ்டாச்சுகளை வாங்கி என் பேலஸ் அடுக்கி வச்சிருக்கேன். ஆனா இந்த மாதிரி ஒரு அழகை லைஃப்ல நான் பார்த்ததே இல்ல.
இந்த பொண்ணு எத்தனையோ ரீல்ஸ் பண்ணியிருக்கு. ஆனால் எந்த ஒரு ரீல்ஸும் பயங்கரமாக ட்ரெண்டிங் ஆன மாதிரியே தெரில. ஆனால் ஒரே ஒரு ரீல்ஸ் தான்ப்பா. இந்த ரீல்ஸை பார்த்தாலே ட்ரெண்டிங் பண்ணி விட்ரும் போல் இன்ஸ்டா. ஏன்னா இந்த பொண்ணு பண்ண ரீல்ஸ்லேயே இதான் பயங்கரமாக வைரல் ஆச்சு. பயங்கரமாக வியூஸ் இருக்குது இந்த ரீல்ஸ் மட்டும்தான். அப்போ என்ன தெரியுதுன்னா அந்த இன்ஸ்டாவே இந்த மாதிரியான ரீல்ஸ் தான் எடுத்து ட்ரெண்டிங் பண்ணி விடும் போல்.
இப்படி ஒரு நல்லவங்கிட்ட வந்து மாட்டிருக்கமே, உண்மையிலேயே அவங்க அம்மா மாறிவே.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில தட்டிடுங்க.
ஏண்டா காட்டி யானைக்கு போறோம்னு இந்த ஏவ கருமாந்தத்துல ஏன்டா லைன்ல நிக்க வைக்கிறா? உங்க வீடு தெரிஞ்சா மாமா விட்டு வந்து
கொஞ்சம் அங்கே பாரு கண்ணா.
மல்லிகா பெல்லூச்சி இறங்கி வந்தாச்சி, கடலே கொந்தளிக்கும் சுனாமியே உண்டாச்சு.
டேய் பழனி, என்ன ஏமாத்திட்டியாடா? என்ன இப்படி ஒரு அசத்தல் கட்டிய சென்டரா கொண்டு வந்து நிக்க வைக்கிற? அது ஏன் செட்டப்னே?
எத்தனை நாள் ஆச்சு ரெட்டோட வீடியோ பார்த்து ஏதாட்டும் ஒரு வீடியோ பார்க்கலான்னு ரெட்டோட பேஜுக்குள்ளே போய் பார்த்தா வீடியோவே இல்லை. எல்லாத்தையும் டெலிட் பண்ணி போட்டுட்டு இப்போ 2-3 வீடியோ தான் கிடக்கு. அதுவும் பழைய வீடியோ, இது ஒன்று புதுசு, வேறு வீடியோவே இல்லை. நிறைய பேருக்கு ரெட்டோட நேம் கூட தெரியாது. ரெட்டோட நேம் வந்து சிந்து ரெட்டி.
புரியுதா? புரியுது. புரிஞ்சுக்க, தெரிஞ்சுக்க, கரெக்டா இருந்துக்க. கரெக்டா இருந்தா புரட்டா, கரெக்டா?
அழகே பிரம்மனிடம் மனு கொடுக்க போயிருந்தேன், நீ என்
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
இந்த பொண்ணு பண்ணுறது உண்மையாகவே நல்லா தான் இருக்குது. இதே மாதிரி இதை பண்ணிகிட்டு இருந்தால் பரவாயில்ல. நம்ம அமலா சாஜி மாதிரி திடீர்னு திடீர்னு அமலா சாஜி மாதிரி ஏதாட்டும் பண்ணிட்டுச்சுன்னா அவ்வளோதான், சோலி முடிஞ்சிடும். அமலா சாஜி எப்படி கலாய்க்கிறாங்களோ அதே மாதிரி இந்த பொண்ணையும் கலாய்க்க ஆரம்பிச்சிடுவானுங்க.
என்னடா ரொம்ப பயமுறுத்துறீங்க அண்ணே.
இப்படி ஒரு ஊர் அது. இதெல்லாம் ஒரு ஊருக்கு இங்க வந்து சைக்கிள் சனி சனி. அப்புறம் என்ன பயத்துக்கு நீர் இங்க வந்தீரு?
பாருங்க, உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாங்க, உங்களுக்கு பிடிக்கலன்னாலும் வாங்க.
காய்ஸ் நீங்களே சொல்லுங்கள், இதுக்கெல்லாம் ஒரு 40 ப்ளஸ் இருக்கலாம். ஏன்னா இதோட மூஞ்ச பாருங்கள், லைட்டாக அடி வாங்கியிருக்கு. அப்புறம் என்ன தெரியுதுன்னா நல்லா மேக்கப் போட்டு தீட்டியிருக்கு. தான் கிளவின்னு யாருக்கும் தெரிஞ்சிடக்கூடாது. வெள்ளையாக இருக்குன்னு நீங்கள் ஆசைப்படாதுங்க, வெள்ளத்தோல் யாருக்குனாலும் இருக்கும். அதனால வெள்ளத்தோலுக்கு ஆசைப்படாமல் ஒரிஜினல் வயசு வந்து பார்த்து பின்னாடி சுற்றுங்க.
இங்கே ஏரியா என்ன ஏதாவது ஒரு பாசிட்டிவா பேசணும்னு பார்த்தா தர்தினியம் பிடிச்ச மாதிரி பேசிட்டு இருக்கேன். இங்க பாருங்க.
ஐயோ கிழட்டு சிரிக்கி இவ ஒருத்தி கையில இருக்கிற ரகையெல்லாம் முகரையில வச்சுக்கிட்டு ஏன்டி என் உயிரை வாங்குறது? பாருங்க, தேங்காய குடி அடிச்சேன்னு வச்சுக்க வாடு பொழந்துருவ.
கொஞ்சம் ஏஞ்சி அப்படி போக சொல்லுங்க, இல்ல நான் கூட அங்க போய் நிக்கிறேன் மேடம். சத்தியமா உட்கார எனக்கு பிடிக்கல.
இவகிட்ட யாராட்ட எடுத்து சொல்லுங்கப்பா. இவாளை எந்த ஆங்கிள் இருந்து பார்த்தாலும் நயன்தாரா மாதிரியே தெரில, நயன்தாரா மாதிரியே தெரில. ஆனால் நயன்தாராவோட பாட்டி மாதிரி வேணா இருக்குது. நீங்கள் வேணால் பாருங்கள், நயன்தாராவோட பாட்டி மாதிரி தான் இருக்குது. அதனால் நான் உன்னை நயன்தாராவோட பாட்டின்னு வேணால் நாங்கள் ஏற்றுக்கிடுவோம்.
எக்ஸ்கியூஸ் மீ, அந்த குரங்கு பொம்மை என்ன விலை?
கண்ணாடி சார் அது.
நம்ம மூஞ்சி அப்படி இருக்கு.
இதில் ஒரு சின்ன திருத்தம் என்னன்னா, நம்ம பசங்க பண்ண வேண்டிய ரீல்ஸை இந்த புல்லை எடுத்து பண்ணிகிட்ருக்கு. மேபி ஒருவேளை இந்த பொண்ணு வந்து ஒரு பொண்ணை லவ் பண்ணி அந்த பொண்ணு இந்த பொண்ணை ஏமாற்றிட்டு போயிருக்கலாம். ஏன்னா இந்த காலத்தில் என்ன யாரை யார் லவ் பண்ணுறாங்கன்னே தெரில. என்ன இருந்தாலும் பெண்ணை நம்பாதே,
நம்பி விடாதே பொண்ணே, நம்பி விடாதே.
நாங்க ரெண்டு பேரும் 6 மாசமா லவ் பண்றோம். கல்யாணம் பண்ணிட்டு அமெரிக்கா போறோம்.
யாரு நீங்க ரெண்டு பேர் தானே? தாராளமா போய் செட்டில் ஆகுங்க. அமெரிக்கா இதெல்லாம் சகஜம்பா.
ஆனா மனசார சொல்றேன்டா, சத்தியமா நீ எல்லாம் உருப்பட மாட்ட, உருப்படவே மாட்ட.
நான் இப்போ சொல்ல போகிறத நீங்கள் ஏற்றுப்பீங்களான்னு தெரில, அது இல்லாமல் டோராலும் எதுப்பாலான்னு தெரில. ஆனால் ஒரு ஃபேக்ட் என்னென்னா, இந்த புள்ளையை விட நம்ம புஜ்ஜி வந்து எவ்வளவோ பெட்டருப்பா. இந்த மூஞ்சிக்கு புஜ்ஜியே எவ்வளோ பெட்டரு. ஆனால் புஜ்ஜியை விட்டுட்டு இந்த மூஞ்சிக்கு பின்னாடி சுற்றிட்டு இருக்க போகிற டோரா.
முகர கட்டையும் இந்த மூஞ்சில முடிச்சா பொடிக்கு போயில சிக்குமா?
நான் திரும்ப வந்த உடனே தூத்துக்குடி டவுனுக்குள்ள ஏகப்பட்ட பட்டாசு வெடிக்கும்.
அதே போல
நான் வீட்டுக்கே போயிட்டு
அதுல சிக்கிறவங்க சின்னப்படம் ஆயிருவீங்க.
கடையில பல்பெல்லாம் கொஞ்சம் ஆஃப் பண்ணுங்க.
ஏண்டா
அட பாவியலா, இப்படி தாண்டா அசிங்கப்படுறதுனா வாழ்க்கையில.
தெய்வமே, போலீஸ் மாதிரி நடந்து கொள்ள சொன்னா பொறுக்கி மாதிரி நடந்துருக்க. இப்போ பாரு, யாருக்கு நஷ்டம்? உனக்கு தானே நஷ்டம். பாரு, டவுசர் ரெண்டாக கிழிஞ்சு போச்சு. Reels பண்ணுறேன் பேரில் இப்படி அசிங்கப்படிய தெய்வமே, இது உனக்கு அசிங்கம் தெய்வமே.
அது உனக்கு அசிங்கம் தெய்வமே, உனக்கு அசிங்கம்.
ஐயோ, ஆரம்பமே அசத்தலா இருக்கேடா.
நான் சொல்றது உங்களுக்கு புரிஞ்சுது? கடைசியா புரிஞ்சுதானே கேட்டீங்களே, அது மட்டும் புரிஞ்சுது சார்.
அட இரியா வரேன். நீயாடா? நான் பிச்சைக்காரன் நினைச்சு சோத்த எடுத்துட்டு வந்தேன். எப்ப பார்த்தாலும் பிச்சைக்காரன் கூப்பிடுறியே.
ஹிந்தி தெரியலனாலும் ஹிந்தி ரீல்ஸ் நான் மட்டும் தான் பார்க்குறேன் போல. சாரி சார், இது முதல்ல ஹிந்தியானு தெரில, ஏதோ ஒரு லாங்குவேஜ், ஏதோ நம்மளுக்கு பிடிச்சிருக்குல்ல. தெரிலனாலும் மொழி தெரிலனாலும் அந்த டான்ஸு அந்த விக்ஸு பண்ணுறோம்லாம் அது போதாது.
அம்மா, இந்த ஷர்ட் நல்லா இருக்குல்ல?
இந்த ஷர்ட்டாமா?
மா, பர்த்டே எனக்கு, என்ன சூஸ் பண்ண விட மாட்டீங்களா?
யார்ப்பா இவன்? பவர் ஸ்டார் தம்பி 4 ஸ்டார் மாதிரி இருக்கா?
அதெல்லாம் நாங்களே சூஸ் பண்றோம்டா.
ஆமா, நாங்க தான் சூஸ் பண்ண போறோம்.
என்னடா நட்பு, இந்த காலத்துல இப்படி ஒரு நட்பா? ஃப்ரெண்ட்ஷிப்னா இதான்டா ஃப்ரெண்ட்ஷிப்.
இந்த கலர் இல்லன்னு நினைக்கிறேன். இது உங்களுக்கு நல்லா இருக்குமாமா?
தம்பி, இது நல்லா இருக்காடா?
எதை சொல்றது?
கொஞ்சம் அங்க வாங்க.
அங்கே கூட்டு போய் உங்கள் அம்மா சொல்கிறத மட்டும் எடுங்க அப்படின்னு இவா சொல்லுவா. அதுக்கப்புறம் அவங்க அம்மா வந்து தனியாக கூட்டு போய் உன் பொண்டாட்டி சொல்கிறத மட்டும் எடுடா அப்படின்னு அவங்க அம்மா சொல்லும். இதை தான் காலங்காலமாக எல்லா சினிமாலும் பார்த்துட்டு இருக்காமே, இதனா நம்மளுக்கு புதுசா?
பழசு, பழைய காமெடி, பழசு. போயிருங்க போயிருங்க.
இந்த வீடியோ நான் ஆல்ரெடி பார்த்துட்டேன், பார்த்து மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டேன். அதனால் என்னைய மாதிரி நீங்களும் கஷ்டப்படக்கூடாது. அதனால் உங்களுக்கு நான் இந்த வீடியோ போட்டு காமிக்க மாட்டேன். இதோட நிப்பாட்டிப்போம்.
முன்ன பின்ன தெரியாத ஒரு பையனுக்காக கண்ணீர் விடுற அந்த மனசு இருக்கு, அதான் கடவுள்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.